ஜாதகம் பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்குறப்ப மாப்பிள்ளை ஜாதகத்தில் 7ல் சுக்கிரன் இருக்காப்பா, இது காரகோ பாவநாஸ்தி, அதனால் கல்யாணம் பண்ணி வச்சா கூறுகட்டு போயிடுவாங்க, குடும்பம் நிற்காது, அல்லது இவன் உமனைசராக இருப்பேன், அதனால் வேண்டாம் அப்படிலாம் முடிவு எடுக்கிறோம். இது நம்மளாவே எடுத்துக்கிறோம். என்ன காரணம்னா ஜோசியம் பார்த்து பார்த்து நம்மளும் ஜோசியர் ஆகிட்டோம்ல, ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து பார்த்து, அதனால நம்மளே எடுக்கிறோம். ஆனால் அது தவறு சார். லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் உட்காந்து அந்த மாப்பிள்ளை ஜாதகம் வந்துச்சுன்னா தவறாமல் எடுங்க. காரணம் என்னென்னா மனைவி மேலே ரொம்ப பிரியமாகவும் அன்பாகவும் இருப்பார். யார்? 7ல் சுக்கிரன் உட்காந்துருக்கிற ஜாதகர்கள். அதுலேயும் குறிப்பாக 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாவோ உச்சமாவோ அல்லது குருவோட சேர்ந்தோ 5ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்ததிபதி சேர்ந்தோ உட்காந்துருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகம். அந்த திருமணத்துக்கு அப்புறம் அவங்க நிறைய சொத்து சுகம் சேர்ப்பாங்க, பொருளாதாரத்தில் பெரிய அளவில் மேலே வருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதை விட ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லாயிருக்கும், மேட் ஃபார் ஈச் அதருங்கிற மாதிரி இருக்கும். அதனால் 7ல் சுக்கிரன் இருக்கிற ஜாதகம் வருதா தைரியமாக எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரவ பாவனாஸ்தியை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு கல்யாணம் பண்ணி பாருங்கள், நல்லா இருப்பாங்க.